நமோ புத்தாய. வணக்கம். புத்த தம்மம் தூய்மையானது எளிமையானது என்ற தொடர் பதிவில் கடந்த பதிவுப்படி நாம் நான்கு அளவிட முடியாத பண்புகள் என்பது குறித்து நாம் பேசிக்கொண்டிருக்கிறோம். அதிலே மாஸ்டர் சிங்யூன் அவர்கள் நான்கு இம்மெஷரபிள்ஸ் என்ற தலைப்பிலே கைண்ட்னஸ், கம்பேஷன், ஜாய், யுக்கானிமிட்டி என்று கூறுவதோடு ஒவ்வொரு கருணை என்ற இடத்திலே நேற்று நாம் பார்த்தோம் வெல்ல முடியாதவர் என்ற ஒரு செஸ் மாஸ்டருடைய கதையை நாம் பார்த்தோம். இன்றைக்கு மாஸ்டர் அவர்களுடைய நூலிலிருந்து கம்பேஷன் அல்லது இரக்கம் குறித்தான ஒரு குட்டிக்கதை. இரக்கம் பிறரின் கஷ்டத்தை, வலிமையை, வலியை உணர்ந்து தன்னலமின்றி உதவி செய்வதை இரக்கம் அல்லது கம்பேஷன் என்பதை நாம் அறிவோம். அவலோகீஸ்வர போதிச்சத்துவர் மாதிரி இரக்க குணத்துடன் ஏழை, பணக்காரன், நண்பன், எதிரி என்ற வித்தியாசமின்றி வலியுடன் துக்கப்படுபவர்கள் அனைவருக்கும் சமமாக கருதி உதவியர் உதவியவர். சூரியன் போல உலகில் எவ்வித வேறுபாடுமின்றி தனது ஒளியை தருவது போல் தன்னலமின்றி நற்செயல் புரிந்தவர் அவலோகீஸ்வர போதிசத்துவர். மாஸ்டர் சிங்யூன் அவர்கள் இளைஞராக இருக்கும்போது தம்மப்பணியாற்றி வந்தவர். மாஸ்டர் அவர்களுடைய இன்றைக்கு ஃபோக்வாங்ஷான் பிஎல்ஐஏ அமைப்புகளை நிறுவி பல்லாயிரக்கணக்கான துறவத்த துறவரம் துறவ துறவரத்தாரும் இல்லறத்தாரும் தன்னலமின்றி தம்மப்பணி செய்து வருகிறார்கள் என்பதை நாம் அனைவரும் அறிவோம். மாஸ்டர் இளைஞராக இருக்கும்போது அவருக்கு மிகப்பெரிய ஆற்றல் இருந்ததாக இல்லை. ஆனால் அவருக்கு இருந்தது தன்னம்பிக்கை, ஹோப்.
மனிதர்களிடம் நம்பிக்கையை நாம் விதைத்தோமானால் நாளைய முன்னேற்றத்திற்கான இதயம் இருக்கிறது, இரக்கம் இருக்கிறது என்பதை நன்கு உணர்ந்திருந்தார். எனவே அப்போது அவருடைய பொருளாதாரம் இல்லை என்று சொன்னால் மிகையில்லை. ஆனாலும் மாஸ்டர் அவர்களுக்கு முடியும் என்ற நம்பிக்கையும் உறுதியும் இருந்தது. ஆனாலும் எதிர்காலத்தில் உதவி செய்வதே உயர்வுக்கான உத்தரவாதம் என்பதை அனைவருக்கும் தொடர்ந்து உழைப்பால் உயர்ந்தவர் என்பதற்கு மாஸ்டர் அவர்கள் ஒரு உதாரணம். எனவே அவரிடம் இரக்கம் என்ற இதயம் இருந்தது. இன்றைக்கு மிகப்பெரிய நிறுவனத்தை சுமார் இருநூறுக்கும் மேலான நாடுகளில் தமது புத்தர் ஒளி பன்னாட்டு பேரவை ஃபோக்வாங்சான் என்ற அமைப்பை நிறுவியிருக்கின்றார். மாஸ்டருடைய இரக்கம், இரக்கமான இதயம் இன்றைக்கு நாம் அந்த அமைப்பில் இருந்து உண்மையான ஒரு பௌத்த தம்மத்தை பரப்பி வருகின்ற பணியில் இருக்கின்றோம். எனவே இன்றைக்கு இந்த இரக்கம் என்ற இடத்திலே அவர் இறுதியாக சொல்லிச் சென்ற செயல் கோஎக்ஸிஸ்டன்ஸ், கோ ப்ராஸ்பரிட்டி. எனவே நாம் இணைந்து வளர்வோம், இணைந்தே உயர்வோம் என்ற கருத்தை கூறி இன்றைய பதிவை நிறைவு செய்கின்றேன். மீண்டும் சந்திப்போம். வணக்கம். நமோ புத்தாயா.